மிஸ்டர் வெங்கடேஷ் பாபு கேட்டிருக்காரு, As a common man, I would like to raise a question. In recent days, our Indian share market faces multiple allegations due to Hindenburg reports அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. வெங்கடேஷ் சார், நீங்கள் சொன்ன கேள்வியிலேயே உங்களுக்கு ஒரு பதில் ஒன்று இருக்குது. அது வந்து அலிகேஷன் அப்படிங்கிறது நீங்களே சொல்லியிருக்கீங்க. அலிகேஷன்னா குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். முதல்ல ஒரு அலிகேஷன் ஒன்று போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் புத்தாண்டு பரிசாக அவங்க Hindenberg வந்து ஒரு பெரிய ரிப்போர்ட் ஒன்று கொடுத்தாங்க அதானி குரூப்புக்கு மேலே. அதோட ஸ்டாக்ஸு ஒரு ரெண்டு மாதத்துக்கு கொஞ்சம் வாலட்டைலாக இருந்தது. திரும்பவும் அதானி குரூப்பு அந்த ஸ்டாக்ஸு அது பொய் அப்படின்றத நிரூபித்து மேலே வந்துட்டாங்க. அது சம்மந்தமாக சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க. அதை விசாரிக்க சொல்லி சொன்னாங்க. அதுலேயும் அவங்களுக்கு பாசிட்டிவான ரிப்ளை தான் கிடச்சிருக்கு. அதில் எந்த மிஸ் ஹேப்பனிங்கும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு செபியும் விசாரணை கமிட்டி போட்டு அதுலேயும் அவங்களுக்கு எந்த மிஸ் ஹேப்பனிங்கும் நடக்கலை அப்படின்றது செபியும் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்தாங்க. அதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னு திரும்பவும் இந்த தடவை அவங்க ரெண்டு பேர் மேலே அலிகேஷன் வச்சுருக்காங்க. ஒன்று செபியோட சேர்மன் மிஸ்ஸஸ் பூரி மேலேயும் அதானி குரூப் மேலேயும் Hindenberg திரும்பவும் வச்சாங்க. அதை பெரிய லெவலில் மார்க்கெட் வந்து அதை அக்செப்ட் பண்ணலை. இவன் எப்போ பார்த்தாலும் இப்படி தான்டா கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு ரூலிங் சுப்ரீம் கோர்ட்டில் வந்துட்ட பிறகு மக்கள் பெரிய லெவலில் அதை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட ரூலிங்லேயே வந்து அது கரெக்டாக வந்துருச்சு. அதனால இவன் சும்மா ஏதோ இந்தியாவோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக அவன் அப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறத பார்த்துட்டாங்க. இன்னொன்று, மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சிருச்சு. Hindenberg அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் செல்லர். அந்த மாதிரி ஒரு நியூஸை ஒன்று பரப்பிட்டு அவன் அந்த க பர்டிகுலர் கம்பெனியை வந்து ஷார்ட் செல் பண்ணிடுவான். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்ஸை அவன் வந்து அவனோட இன்வெஸ்டர்ஸ்க்கு அவன் திரும்பி தரான் அப்படிங்கிறது அவேர்னஸ் கிடச்சிருச்சு. ஹிண்டன்பர்க்குங்கிறது ஒரு ஆடிட் ஃபேர்மெல்லாம் கிடையாது, அதுவும் ஒரு கம்பெனி தான். நியூஸை பரப்பி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி இல்லைன்னா ஒரு அலிகேஷனை உண்டு பண்ணி அதன் மூலமாக ஒரு லாபத்தை கிடைக்கிறது. இது ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் கூட நம்ம பார்த்தோம். அதில் வந்து ஒரு இவர் ரஷ்யன் டைஸ் பிளேயர் வந்து அந்த மாதிரி பண்ணுவார். அவர் வந்து ஒரு கம்பெனியோட பொசிஷனை ஷார்ட் பொசிஷன் எடுத்து வச்சுருப்பார். பட் ஆனால் அந்த குண்டு வெடிப்புக்காக அவர் எடுத்து வச்சுருப்பார். ஒரு ஊரில் ஒரு குண்டு வெடிப்பு நடக்கும். அந்த குண்டு வெடிப்பு மூலமாக அந்த க பர்டிகுலர் கம்பெனிகளோட ஸ்டாக்ஸ் எல்லாம் இறங்கும் அப்படிங்கிறதுக்காக அவர் அந்த கம்பெனியை வாங்கி வச்சுருப்பார். கடைசியில் பார்த்தா அந்த குண்டு வெடிப்பு நிகழாது, அந்த ஃப்ளைட்டோட க கம்பெனியோட ஷேர்ஸ் இறங்காது, அவருக்கு பெரிய நஷ்டம் வந்துடும். இந்த மாதிரி படங்கள்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ ஹிண்டன்பர்கை பொறுத்தளவு மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டதுனாலையும் அதில் உண்மை இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிட்டதுனாலையும் கொஞ்சம் இதாகிட்டாங்க. உங்கள் கேள்விக்கு பதில் ஸ்ட்ரைட்டான பதில் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அலிகேஷன்ஸு வரும் போகும், நிறைய விஷயங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே நடந்துகிட்ருக்கும் சார். ஒரு நீண்ட கால நோக்கில் நீங்கள் இதை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பயப்படவே வேண்டாம். நீங்கள் சொல்லக்கூடிய அந்த என்பிஎஸ்லேயும் இவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா அப்படின்னா ஆமாம், என்பிஎஸ்லேயும் இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. பட் ஆனால் இது எல்லாத்தையும் இவங்க ஃபண்ட் மேனேஜர்ஸ் அதை பார்த்துக்குவாங்க. ஃபண்ட் மேனேஜர்ஸை ஓவர்லுக் பண்ணுறதுக்கு பிஎஃப்ஆர்டிஏ அப்படின்னு சொல்லிட்டு பென்ஷன் ரெகுலேட்டரி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி இருக்குது. அவங்களையும் ஓவர்லுக் பண்ணுறதுக்கு செபி இருக்குது. பெரிய நெட்வொர்க்கு நம்ம இந்த செபியும் ஆர்பிஐயும் நம்ம இன்வெஸ்டர்ஸோட நலனை பாதுகாக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆம்ஃபி வந்து மியூச்சுவல் ஃபண்டு சஹிஹே அப்படிங்கிற கேம்பெயினும் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே இன்வெஸ்டர்ஸ் ப்ரொடெக்ஷனுக்காக தான் நடக்குது. அவங்க கண்ணில் மண்ணை தூவிட்டு பெரிய லெவலில் ஒன்றும் பண்ணிட முடியாது. ஏதாவது தவறுகள் இங்கே ஒன்று அங்கே ஒன்று நடக்கலாம். குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டு மேலேயும் ஒரு அலிகேஷன் ஒன்று வந்தது. அலிகேஷன் வந்தபோது பெரிய லெவலில் நியூஸில் பேசப்பட்டது. பட் ஒரு இருபது நாள் கழித்து குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டில் எந்த அலிகேஷன் பண்ணினது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி செபியே ரிப்போர்ட் கொடுத்துச்சு. ஆனால் அந்த நியூஸு பெரிய லெவலில் வரல. ஸோ மார்க்கெட்டை பொறுத்தளவு இந்த நெகட்டிவ் நியூஸுக்கு நிறைய அவங்க விரும்புகிறதுனால அதன் மூலமாக ஏதாவது ஒன்று லாபம் அடையலாம் அப்படிங்கிறத அவங்க பார்க்குறதுனால நம்ம இந்த நியூஸ் எல்லாம் இக்னோர் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த வேலைகளை பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். மார்க்கெட்டோட நாற்பது ஆண்டு கால வளர்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நம்ம பார்த்துட்டோம். Two thousand dot com bubble பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு லேமன் கிரைசிஸ் பார்த்துட்டோம். பதிமூணில் ஒரு கிரைசிஸ் ஒன்று பார்த்தோம். இப்போ சமீபத்தில் உக்ரைன் ரஷ்யா வார் பார்த்தோம். ஆயில் ப்ரைஸஸ் ஹைக்கு பார்த்தோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஏற்ற இறக்கங்களை தாண்டி மார்க்கெட்டு சென்செக்ஸு கிட்டத்தட்ட செவன்டீன் பர்சன்டேஜ் சிஏஜிஆர் கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ உங்களோட முதலீடு நீண்ட காலம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்கிறது நம்ம மறந்துட வேண்டாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.